தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட annamalai இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.
வெளியில நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஷோக்கு நீங்க வந்ததுனாலயா இல்ல மதுரைக்கு Amit Shah வந்ததுனாலயா?
சிபி லீவ் போட்டதாலைங்க.
ஓகே, மதுரைக்கு வந்து Amit Shah வந்திருக்காரு. Manipur க்கு Modi எப்போ போவாருன்னு நமக்குள்ள ஒரு கேள்வி இருக்குல்ல, அதையுமே ஏஐ பதிவா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய தகவல்கள் இருக்கு, எல்லாத்தையும் உள்ள போய் பார்த்துருவோமா?
பார்த்தெல்லாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன்.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம்.
இந்த மாசத்தோட முதல் ஞாயிற்றுக்கிழமையை நான் எடுத்துக்கிறேன், அடுத்த ஞாயிற்றுக்கிழமையை நீங்க எடுத்துக்கங்கிற மாதிரி மதுரையில திமுகவும் பாஜகவும் அடுத்தடுத்து கூட்டங்களை நடத்தியிருக்காங்க.
வார வாரம் இப்படியான சம்பவங்கள் பல நகரத்துல பண்ண போறாங்களாமா தமிழ்நாட்டுல. தேர்தல் வந்துருச்சுல்ல.
ஆமா ஆமா, அதனால எல்லா கட்சியும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அடுத்து சேலத்துக்கு போக போறாரு முதல்வர்.
ம்.
அதுக்கு முன்னாடி மதுரைக்கு Amit Shah வந்திருந்தாரு.
ம்.
பாஜகவோட மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அதுவும் ஊழல் பண்றாங்க திமுக அப்படிங்கிறதான் அவரோட பேச்சுல ஹைலைட்டா இருந்தது.
ம்.
நாங்க வந்து பணத்தை அங்கிருந்து அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காரு Modi மக்கள் திட்டங்களுக்காக, ஆனா அதை இவங்க வேற எதுக்கு பயன்படுத்தி இவங்க கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கல்விக்காக கொடுக்கறது அதை எப்ப அனுப்புவாங்களாமா?
அதுதான் இவங்க அனுப்பிச்சா கொள்ளையடிச்சிடுறாங்கன்னு சொல்லி தான் நாங்க அனுப்புறது இல்லை அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்காரு.
அனுப்புறது புதுசா இருக்குல்ல.
பட் நிறைய பேசியிருக்காரு. ஆனா எடுத்தோடனே ரொம்ப என்ன ஃபீல் பண்றாருன்னா, காலையில வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனாரு. போயிட்டு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணது அந்த மேடையில ஆரம்பிச்சது, எனக்கு தமிழ்னா அவ்வளோ பிடிக்கும், பட் தமிழ்ல என்னால பேச முடியலையே.
ம். ம்.
இதே தான் வந்து பத்து வருஷமா Modi யும் இவரும் சொல்லிட்டு இருக்காங்க, கத்துக்கிட்டு இருக்கலாம் இந்நேரம் நினைச்சிருந்தா.
ம். இதைத்தாங்க ஆர் எஸ் பாரதியும் தெரிவிச்சிருக்காரு.
ம் ம்
அதே டேப்பு ஒரே வாய்ஸை தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ஒடிசாவில ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வந்து ஒடிசாவை ஆள துடிப்பதா அப்படின்னு ஒடிசா சட்டமன்ற தேர்தல் வந்தப்ப நீங்க பேசுறீங்க.
ம்
இன்னைக்கு இங்க தமிழ்நாடு வந்தோம்னா டிசைன் டிசைனா தமிழ்ல பேசணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கடுமையா அட்டாக் பண்ணியிருக்காரு.
ம்
பாஜக ஆட்சி அமைச்ச பிறகுதான் ஒடிசாவில அதிக அளவிலான பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு புள்ளி விவரங்கள்லாம் பட்டியலிட்டு இருக்காரு.
ம்
ஐநூத்தி ஒன்பது சம்பவங்கள் அப்படின்லாம் R S Bharathi night ஃபுல்லா உட்காந்து அந்த டீட்டெயில்ஸ் எடுத்திருப்பார் போல, டேட்டாஸ் எடுத்திருப்பார் போல.
okay. ஆ Amit Shah வுக்கு நான் நேரடியா பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அவரோட சகாக்களை வச்சு பேசியிருக்காரு முதல்வர்.
முதல்வர்
இன்னொரு பக்கம் Amit Shah பேசும்போது என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல டெல்லியில எப்படி ஆட்சி அமைச்சோ அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து அமைச்சிருவோம்.
ம்.
மகாராஷ்டிரால ஒரு பெரிய வெற்றியை யாரும் எதிர்பார்க்காத ஒரு வெற்றி வந்து கிடைச்சிது, அதே மாதிரி தமிழ்நாட்டுல நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா வந்து ஸ்டாலின் சொல்லலாம், எங்க Amit Shah வால திமுகவை தோக்கடிக்க முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். ஆனா மக்கள் தோக்கடிப்பாங்க, நான் பல்ஸ் பார்த்துட்டேன் மதுரையில இறங்கும் போது அப்படின்ட்டு இருக்காரு. மதுரையில இறங்க ஆ ஆமா கூப்பிட்டுட்டு இருக்காரு.
டாக்டரா மாறிட்டாரா? அவர் டாக்டர் கூப்பிட்டுட்டு இருக்காருல்ல, அதனால இருக்கும் ramadoss ஐ கூப்பிட்டுட்டு இருக்கனால.
அது ம்
இல்ல, எனக்கு ஒரு டவுட்டு, டெல்லியில நாங்க ஜெயிச்ச மாதிரின்னா அவர் என்ன சொல்ல வர்றாரு, டெல்லியில முதலமைச்சரை தூக்கி உள்ள வச்சாரு, அந்த திட்டம் ஏதாவது இருக்குன்னு குறியீடா ஏதாவது சொல்றாரா?
ஆ அதுக்குதான் அங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னு AIADMK ன்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா மக்களே புரிஞ்சுப்பாங்க
ஆனா Amit Shah வே சொல்லிடுறாரு, நாங்க ஜெயிக்க மாட்டோம், மக்கள் உங்களை தோக்கடிப்பாங்க அப்படிங்கிறாரு போல.
அப்படின்றாரு.
ஆனா இதுக்கு தான் இவரு பதிலடி கொடுத்திருக்காரு. A Raja எங்கப்பா A Raja, இறக்கி விடுங்கப்பா அப்படின்னு.
ம்.
அவரும் மூணு வகையில பிரிச்சிருக்காரு Amit Shah Amit Shah வுடைய ஸ்பீச்சை.
ஓ.
அப்பட்டமான பொய், அருவருக்கத்தக்க வஞ்சகம், புலவு ஏற்படுத்தக்கூடிய கூடிய ஒரு சூதுரை சூது, இதுதான் இவருடைய ஸ்பீச்சு.
ம். ம்.
ஒரு உள்துறை அமைச்சர் மாதிரி அங்க பேசுறாரு அவரு, இஷ்டத்துக்கு பேசுறாரு.
ம்.
நீங்க என்ன ஆனாலும் சரி, திராவிட ஆட்சி இருக்கிற வரை, திராவிட மாடல் அரசாங்கம் இருக்கிற வரை இங்க உங்களால கால் பதிக்கவே முடியாது, நான் சவால் விடுறேன்னா முடிஞ்சா பார்ப்போம் அப்படின்னு சம்பவம் செய்ய காத்திருக்கங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஓகே. A Raja டு Amit Shah வந்து ஒரு சவால் பறந்திருக்கு.
ம்.
இதுக்கிடையில வந்து அவர் வந்து நேத்து பேசும்போது அந்த முருகன் மாநாடு அதை தான் ஹைலைட் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
நேத்துமே வேல்லாம் கொடுத்தாங்க அவருக்கு, Amit Shah க்கு.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்க வந்து ஆயிரம் ஆண்டுகளா திருப்பரங்குன்றம் மலையா இருந்தது, இவங்க சிக்கந்தர் மலைன்னு திமுக தைரியமா வெளியே சொல்லுது. அதனால வந்து இது நம்மெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஜூன் இருபத்தி ரெண்டு பிரம்மாண்டமா முருகன் மாநாடை நடத்திடணும்.
எனக்கு அதுலயே ஒரு டவுட், வரலாறு ஆயிரம் ஆண்டா, அது பல்லாயிரம் ஆண்டுன்னு இல்ல சொன்னாங்க.
பல்லாயிரம் ஆண்டு இருக்கு, ஆனா அவர் ஆயிரம் ஆண்டுன்னு ஏன் சுருக்குறாருன்னு சூவே வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு.
ஆ. ம்.
என்ன அப்படின்னா, கீழ கீழடியில ஆரம்பிச்சு இங்க திருப்பரங்குன்றம் வரையும் இவங்க சனாதன சதியை வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த பரங்குன்றம் அப்படிங்கிற வார்த்தையே மூவாயிரம் ஆண்டு பழமையான தமிழ் சொல்லுது, அதையே வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுன்னு சுருக்கிட்டு சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சூவே சொல்றாரு.
ம். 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 ஏங்க பேரு திருப்பரங்குன்றம், அப்புறம் எப்படி அது சிக்கந்தர் மலைன்னு மாத்துவாங்க?
ம். ம்.
இஷ்டத்துக்கு ஏதாவது அடிச்சு விடுறதா
சொல்றாரு. அதே மாதிரி ஆபரேஷன் சிந்தூருக்கு வடக்குல எல்லாம் நல்ல ஆதரவு கிடைச்சது, இங்க தமிழ்நாட்டுல எதுவுமே கிடைக்கல, அரசு எதுவுமே பண்ணல அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ஆனா DMK சப்போர்ட்டா பேசியிருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டை தான் ஃபர்ஸ்ட் அந்த பேரணி நடத்தினாரு மு க ஸ்டாலின்.
பேரணிலாம் போ இதெல்லாம் சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சுதான் அப்ப வந்து பண்ணாரு, பேரணிலாம் போனாரு. பட் அதையுமே இவங்க வந்து மறைச்சிட்டு Amit Shah வந்து ஆதரவு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வேற ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காரு.
ம்.
பட் அவரோட ஸ்பீச்ல ஒரே ஒரு விஷயம் தான் அவர் உறுதியா சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ ஆட்சி தான் தமிழ்நாட்டுல அப்படின்றாரு Amit Shah.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் டார்கெட் டூ ஹண்ட்ரட் நாங்க நிறைவேற்றிடுவோம், திமுக ஆட்சி தான் இவங்க சவால் விட்டுருக்காங்க.
உம்
யார் அந்த ஷான்னு கேட்டிருக்காரு முதலமைச்சரு.
யார் அந்த சாருன்னு தான் நம்ம கேள்விப்பட்டோம். இப்ப யார் அந்த
அது எடப்பாடி சொல்றாரு, இவரு யார் அந்த ஷான் கேக்குறீங்க, ஷானாலே ஷாக்கு தான் அப்படின்னு அடுக்கு மொழியில பேசியிருக்காரு Nainar Nagendran.
ம் ஓ
எந்த டியூஷன் சென்டர் போயிட்டு வந்தாருன்னு தெரியல.
ஓ ஷானாலே ஷாக்கு தான் அப்படின்றாங்க. அதை தான் எதிர்கட்சிகளும் சொல்றாங்க, ஷா வந்தாலே ஏதாவது ஷாக் கொடுத்துறாரு, இடி அமலாக்கத்துறை வந்து வேலைய ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
பட் அது ஒரு தன்னாட்சி அமைப்புங்கிறது நமக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியல.
அது
ஆஹ் இதுக்கிடையில seeman உம் வந்து பேசியிருக்காரு, இந்த முருக மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு, இதை வச்சுதானே ஒரு பிளான் வச்சிருக்காங்க BJP.
ம்.
seeman வந்து என்ன சொல்றாருன்னா, கேரளால ஐயப்பன், ஒடிசால பூரி ஜெகநாதர், ஊபியில ராமர், இங்க வந்து முருகர் எடுக்கிறாங்க.
ம்.
பட் முருகரால அவங்களுக்கு வாக்கு கிடைக்குமா அப்படின்னா வாய்ப்பில்லை ராஜாங்கிறது தான் பதில் அப்படின்றாரு.
ம்.
ஏன்னா நான் தான் அவரோட பேரன்கிறதுனால எனக்கு தான் முழு ஆதரவு இருக்கு
பர்த் சர்டி
அப்படிதான் அவர் சொன்னாரு.
பர்த் சர்டிபிகேட் வாங்கின மாதிரியே பேசுறாரு.
அதுதான் முப்பாட்டன் முருகன், உம் முப்பாட்டன் முருகன்கிறதுனால எனக்கு தான் எல்லா ஆதரவும் இருக்குன்றாரு, முருகனோட ஆதரவு எனக்கு தான்றாரு.
சரி, எனிவே கண்டென்ட் கரெக்ட். எல்
எல்முருகன் ஆதரவு BJP க்கு தானே. இவர் வந்து முருகனை சொல்றாரு.
சரி சரி சரி.
ஓகே, ஆனா வந்துட்டு அவர் ஒப்புக்கு தூக்குறாங்க, நான் உளமாற தூக்குறேன் முருகரை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
இல்ல உண்மைதான். முதல்ல இருந்தே அவங்க முருகனுக்கான அந்த தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு தீவிரமா அதை முன்னெடுத்துட்டு இருக்காரு seeman.
ம் ஆமா.
அதனால அதுல இருந்து அவர் அப்படி சொல்லி இருந்திருக்கலாம்.
Amit Shah மேடையில annamalai க்கு வந்து அப்படியே துண்டெல்லாம் ஆட்டி விசில்லாம் தட்டி
ஆமாங்க, அவர் எப்படி இப்படின்னாரு. சினிமா படத்துல வந்து Vijay அவர்லாம் ஆடியோ லான்ச்ல பேசுறப்ப இப்படி இப்படி நிறுத்துங்க பேர் சொன்னாங்க, அந்த மாதிரி இருங்க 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 அப்படின்னு பவ்யம் காமிச்சாரு.
எல்லாரும் காமிச்சாரு.
ஆர்மி Amit Shah முன்னாடியே காமிச்சிருக்காரு ஆர்மி ஷோவை.
என்னைய தூக்குனீங்கள பதவி விட்டு நான் இறக்குறேன் ஆளுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச அரவக்குறிச்சியில இருந்து அவருக்கு ஓட்டு போட்டவங்கலாம் இறக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் மதுரையில.
annamalai இருக்கலாம் இருக்கலாம். நல்ல க்ரௌடு வந்திருந்தது அவருக்காக, எண்ணி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஆனா அவர் சொன்னாரு, வடகிழக்கு மாநிலங்கள்ல அவ்வளோ சாதனைகள் செஞ்சிருக்காரு Amit Shah அப்படின்னு ரொம்ப பெருமிதத்தோடு பேசியிருக்காரு அவரு.
ஆ ஆமாமா சொன்னாரு. Modi வந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல செய்யாத சாதனையே இல்லைன்னுலாம் Amit Shah சாரி annamalai வந்து பேசிட்டு இருந்தாரு.
Manipur லாம்.
பார்த்தோம், நம்ம Manipur ல பார்த்தோம் எப்படி சாதனை பண்ணியிருக்காங்க இந்த அரசுன்ட்டு. அந்த இன மோதல்ங்கிறது இப்பயுமே வந்து ஒரு லைவ்ல இருக்கிற ஒரு வன்முறையா தான் போயிட்டு இருக்கு. அங்க வந்து இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அரம்பாய் தெங்கோல்னு ஒரு அமைப்பு இருக்கு.
ம். ம்.
இவங்க மேத்தி இனத்தை சேர்ந்த ஒரு அமைப்பு.
ம்.
அந்த அமைப்புல முக்கியமான தலைவர் ககைன் சிங்னு சொல்றாங்க. அவரை வந்து கைது பண்ணியிருக்கு சிபிஐ.
ம்.
இது வந்து பெரிய வன்முறையா மாறி அந்த பக்கம் எல்லா பக்கமும் பேருந்தை கொளுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்து திரும்ப ஒரு வன்முறையாக தான் மாறி இருக்கு Manipur ல.
ம்.
ஸோ அங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சியில் ஆளுநர் அஜய் பல்லா, அவரும் Amit Shah வோட ஆளுன்னு தான் சொல்கிறாங்க. அவரும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
பட் நம்ம கேட்டுக்கிறது என்னன்னா, அங்கே வந்து பிரதமர் Modi போய் அவங்க அந்த மக்களை சந்திக்கணுங்கிற அந்த மக்களுமே ஆசைப்படுறாங்க. அப்போதான் இங்கே ஏதாவது மாறும் அப்படின்னு நம்புறாங்க அந்த மக்கள்.
ம்.
ஸோ அது நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஏஐ வச்சு ஒரு வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதை இங்கே பார்த்துடலாம்.
இப்படி பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த பகுதிகளுக்கு ஒரு பிரதமரே போனாருன்னா உண்மையில மக்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும்.
ம்
அதுதான் எல்லோரும் எதிர்பார்க்கறது. டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்றாங்க. ஆனா இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
ஸோ இப்படி நடந்தா நல்லா இருக்குங்கிறது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
அதை தான் நம்ம வீடியோவாக ஏஐல பண்ணியிருக்கோம்.
என்னுடைய ஆட்சியில பெண்கள் நிறைய வளர்ந்துருக்காங்க, பெண்களுக்கு நிறைய செஞ்சிருக்கோம், எங்களுடைய ஆட்சியே சாட்சி, பதினோரு ஆண்டு ஆட்சியுடைய சாட்சி அப்படின்னா அடுக்கு மொழியில பேசியிருக்காரு.
ஆட்சியே சாட்சிலாம் இங்கே உள்ளது, அதையும் பதினோரு ஆண்டோட கனெக்ட் பண்றீங்க.
அவர் இன்னைக்குதான் பதினோரு ஆண்டுகள் ஆகியிருக்கு பிரதமர் Modi அவர் ஆட்சிக்கு வந்து, அதாவது தொடர்ந்து இருக்காங்க இல்லையா?
ஆ ஓகே. ஆ
ஸோ அதுல பல்வேறு சாதனைகள் செஞ்சிருக்கோம், பெண்களுக்கு நல்ல நலத்திட்டங்கள் நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு அவரு.
ம் ம். ஆமா. நெறைய பேசியிருக்காரு. மத்திய அமைச்சர்களும் பதினோரு ஆண்டு ஆட்சியில டிஜிட்டல் இந்தியா பயங்கரமா போயிருக்கு. இந்த பக்கம் நாங்க அத பண்ணியிருக்கோம், இத பண்ணியிருக்கோம்னு எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு பொ- பதிவு போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இதுல வந்து காங்கிரஸ் அவரோட அந்த பதினோரு ஆண்டு ஆட்சியில அவங்களுமே சாதனைகளை வந்து விளக்கிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான சாதனையா என்ன வைக்கிறாங்கன்னா, பதினோரு ஆண்டுகளா செய்தியாளர்களை சந்திக்கிறதுக்கு பயப்படுற ஒரே பிரதமர் இவர் தான்.
ம். இல்ல, ஒரு மக்களுக்காக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கனால பிரஸ்ஸை ஏன் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க.
பிளஸ் ஆமா ஆமா நேர டைரக்டா மக்கள்கிட்டே பேசிடுறாரு. நூத்தி நாற்பது கோடி மக்களுமே அவரோட குடும்பம் தான்.
பேசுறோமா? ம். மனதின் குரல்லாம் பேசிட்டு இருக்காருல்ல
ஆமா ஆமா. கேள்வி கேட்டாம அவரே கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்லிக்குவாரு.
அவரு. ம்.
ஸோ அதுதான் இவரோட சாதனைன்னு சொல்றாரு Jairam Ramesh. ஆனா போன தேர்தலுக்கு முன்னாடி சில பேட்டிகள்லாம் கொடுத்திருந்தாரு. அது எல்லாமே எழுதி கொடுத்து அதை உட்கார்ந்து அவருக்கு சொல்லி கொடுத்து ஆக்டிங்லாம் சொல்லி கொடுத்து பண்ண பேட்டிகள் தானே தவிர
ம். ரிஹர்சலையே வந்து லைவா மாத்திருப்பாங்க ரெக்கார்டடே போனதுனால.
அஹ், அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு Jairam Ramesh.
ஓஹோ.
பட்டு தெரியல அவரு, அது அவருக்கு தான் தெரியும், Modi க்கு தான் தெரியும். அது ப்ரிப்பேர்டுலாம் நமக்கு தெரியல, அப்படி
Jairam Ramesh கூட தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும். அது அவர் தான் சொல்றாருப்பா, நாங்கள் இல்லை. ஆனா ச- செய்தியாளர்களை சந்திக்கல. இந்த பிரஸ் மீட்லாம் மன்மோகன் சிங்லாம் வைப்பார்ல, அந்த மாதிரி எதுவுமே பண்ணல, அது நமக்கு தெரியும்.
அந்த இதெல்லாம் இல்ல. ம்.
சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பதினோரு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லும்போது பதினோரு கோடி பேரை நாங்க வறுமையில இருந்து மீட்டிருக்கோம்னு பாஜக காரங்களாம் பேசுறாங்க.
உண்மைதான். இவனை உ- உலக வங்கி கூட வரும்னு சொல்லியிருக்காங்க, அவங்க தான் காமிச்சிருக்காங்க.
ம். ம்.
முக்கியமா பதினோரு ஆண்டுல பரம ஏழைகள் எண்ணிக்கை டுவெண்ட்டி செவன் பர்சன்ட்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டா குறைஞ்சிருக்கு அப்படின்னு உலக வங்கியை சுட்டி காட்டியிருக்காங்க.
ம்.
இந்தியாவில் வந்து ஏழ்மை நிலை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமான ஒரு பாயிண்ட், தினசரி வந்து ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு டாலருக்கு குறைவாக செலவிடுவோர் பரம ஏழைகள் அப்படின்னு உலக வங்கி தெரிவிச்சிருந்தாங்க.
ம். ஓகே.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதை மூணு டாலரா அவங்க வந்து உயர்த்தியிருக்காங்க அளவுகோலை.
ம். ம்.
ஆனாலும் கூட இங்க இந்த அளவுக்கு ஃபைவ் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வந்து வறுமை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது.
ம்.
ஸோ இது வந்து பாஜக பல்வேறு திட்டங்கள், ஏழைகளுக்கான வீடு வழங்கக்கூடிய திட்டம், இப்படி பிரதமர் நிறைய விஷயத்தை முன்னெடுத்தார் பதினோரு ஆண்டுகள்ல.
ம்.
அதாங்க இந்த பதினோரு ஆண்டுல இவ்வளவு கோடி பேர் வறுமையில இருந்து மீண்டிருக்காங்க. இப்ப புரியுதா ஏன் பிரஸ்ஸா சந்திக்கலன்னு கேட்குறீங்களா கேள்வி அப்படிங்கிறாங்க BJP.
பதினோரு ஆண்டு. ஆ. பதினோரு ஆண்டு கரெக்டா பதினோரு கோடி பேர் வந்து உலக வங்கி ஒரு த தன்னாட்சி அமைப்பு தான், அதனால வந்து நம்ம அதை நம்பலாம். மகாராஷ்டிரால ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்க பூனேல வந்து என்ன நடந்திருக்குன்னா, ஒரு மரம், அந்த மரத்துல இருந்து நைட் வந்து தண்ணி வந்திருக்கு.
ம்.
ஆஹா இங்க வந்து ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க மஞ்சள் குங்குமம்லாம் பூசி அதுக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு அந்த தண்ணியை தீர்த்தம் மாதிரி குடிச்சு ஒரு பெரிய கூட்டம் கூடிருச்சு.
ம்.
அப்புறம் தான் முனிசிபாலிட்டிலேருந்து வந்து பார்த்துருக்காங்க.
ம்.
பார்த்துட்டு அடியில் ஒரு பைப் உடஞ்சிருச்சு, இது வந்து இவங்க வந்து கடவுள்னு சொல்லி இதை கும்பிட்டுட்டு இருக்காங்க, அப்படிலாம் எதுவும் இல்லை, பைப் உடஞ்சதுனால தான் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். இதுவே பாஜக ஆளாத மாநிலங்கள்ல, மாநில கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்து மாநகராட்சி இது பைப் உடைஞ்ச தண்ணி தான், கடவுள் எதுவும் அங்க வரல அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தா என்ன ஆகியிருக்கும்?
ம். ம் என்ன ஆயிருக்கும்? ஆனா மகாராஷ்டிரால எப்படி ஜெயிச்சோங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, பெரிய வெற்றி அப்படின்ட்டு இருக்காங்க.
புரியுது.
Rahul Gandhi யும் அதை தான் சொல்ல வந்தார்.
ம்.
என்னன்னா, நாங்க வந்து பெரிய அளவுல மகாராஷ்டிரா ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எப்படி ஜெயிச்சாங்கன்னா மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணி தான் ஜெயிச்சாங்க, அதே தான் பீகார்லயும் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல உடனே கோவம் வந்துருச்சு யாருக்கு?
ம். ம். ம்.
BJP க்கு இல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு. தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லைங்க. அது யாரும் சார்பு இல்லாத ஒரு ஆணையம் தாங்க அதான்.
ஆமாமா. அதுதான் தேர்தல்ல முறைகேடு நடந்திருக்குன்னா அவங்களுக்கு கோவம் வரும்ல.
ஆ.
அததான் சொல்ல வரேன். தேர் இவர் வந்து அப்பட்டமான பொய் சொல்றாரு. அப்படிலாம் எதுவுமே நடக்கல.
ம். ம்.
இவர் வந்து அங்க வேலை பார்த்த லட்சக்கணக்கான தேர்தலுக்கு லட்சக்கணக்கான பணியாளர்கள் வந்து வேலை பார்த்தாங்க. அவங்க எல்லாத்தையும் அவமதிச்சிட்டார் Rahul Gandhi ன்னு அவருக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க தேர்தல் ஆணையம்.
ம். பெங்களூருல அந்த கூட்ட நெரிசல்ல பதினோருக்கும் மேற்பட்டவங்க இறந்தாங்கல்ல.
ம்.
ஆர்சிபியோடைய அந்த வெ வெற்றி திருவிழா அப்படின்னு.
கொண்டாட்டத்துல.
அதுல முதலமைச்சர் இப்ப சொல்லியிருக்காரு சித்தராமையா, எனக்கு இத இறந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் இப்படிலாம் இறந்துட்டாங்கன்னே எனக்கு தெரிய வந்ததுங்க அப்படிங்கிறாரு.
ம். ஓ! அவருக்கே தெரியாத அளவுக்கு இப்படி அவருக்கு சொல்லலையா?
நடந்திருக்கு.
அப்ப நிர்வாகம் அவர் கையில இல்லையா?
எப்படி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வந்தப்ப எனக்கு டிவிய பார்த்தாங்க நானே தெரிஞ்சுக்கிட்டேன்னு இங்க சிஎம்மா இருந்த எடப்பாடி அவர் சொன்னாரோ, அந்த மாதிரி தான் இருக்கு.
ம்.
எனக்கே தெரியாது அப்படின்னு.
சித்தராமையா ஐபிஎல் தான் பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். இதே லேட்டா பார்த்திருக்காரு. அவங்க தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பசவராஜ் பொம்மைன்னு ஒரு ஆளை வந்து சிஎம்மா வச்சிருந்தாங்க பாஜக, அவரே ஒரு பொம்மை தான், அவர் கையில எந்த கண்ட்ரோலும் இல்லைன்னுலாம் சொல்லி விமர்சனம் பண்ணி தான் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
பட் சித்தராமையா கையிலயும் எந்த கண்ட்ரோலும் இல்லாத மாதிரி இருக்கு. ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் தெரியும்ன்றாரு.
இல்ல அவர் என்னன்னா, இதுக்கு அந்த பெங்க அவங்க கிரிக்கெட் சங்கம் தான் இத எடுத்தது.
ம்.
கவர்னரும் வராருன்னு சொன்னாங்க. அப்படி அழைப்பு குடுத்தாங்க. அதனால தான் நானும் இந்த விழாவுக்கு வந்து நான் போனேன். ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் எங்களுக்குமே இப்படி தெரிய வரும்.
ம்ஹும்.
அது அப்புறம் இது ரொம்ப துக்கமான விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப நெரிசலான இடத்துல சின்னசாமி ஸ்டேடியம் இருக்கு. அத வேற இடத்துக்கு மாத்துறதுக்கு நாங்க இப்ப திட்டமிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். சரி, ஓகே.
வடிவேலு சொல்ற மாரி தான். அத அப்படியே தமிழ்நாட்ட தூக்கிட்டு போய் டெல்லி பக்கத்துல வச்சுட்டா, பிரச்சனை சால்வ்ங்கிற மாரி.
<laughs> பண்ணியிருக்காங்க. சரி, ஏதோ சமாளிக்கிறாரு. இன்னொரு பக்கம் அந்த ஐபிஎல் போட்டிகள்ல ஃபேமஸான ஒரு வீரர் தான் Rinku Singh.
ம். ம்.
அவருக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு போலயே.
ஆமாங்க. ஐபிஎல்லுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா சம்மந்தம் இருக்கு. ஏன்னா இவரு சம்மந்தம் செஞ்சதே சமாஜ்வாடி பார்ட்டில இருக்கிற ஒரு எம்பிய தான்.
ம். ஆமா.
என்னங்க பொம்மல் கேஸ் சம்மந்தம் மாரியே வருதா? ஆமான்னு சொல்லுங்க.
சரி, ஆமா, ஆமா. அவங்க வந்து
பிரியா சரோஜ் எம்பி அவங்களோட லக்னோல என்கேஜ்மெண்ட் ஆகியிருக்கு ரிங்கு சிங்குக்கு.
ம். ம். ஓகே. ம்.
அ பின்னாடி ஏ ஆர் ரகுமான் பாட்டெல்லாம் ஒலிக்க ரொம்ப சூப்பரா அந்த விழா நடந்திருக்கு.
ஓ!
மோதிரம் மாத்தி உறுதிப்படுத்தியிருக்காங்க.
முத்தமழை பாட்டா? இல்ல ஹிந்தி பாட்டா?
அது என்னன்னு தெரியலைங்க.
சரி, ஓகே.
ஹிந்தியில எப்படி வரும்னு தெரியல அது எனக்கு.
சரி, ஓகே. அதுதான் வந்துட்டு இன்னொரு விஷயம் என்னன்னா, இதே மாதிரி ஒரு திருமண நிகழ்வு ஒரு சோகத்துல போய் முடிஞ்சிருக்கு.
ம்.
Madhya Pradesh த்துல இந்த மாதிரி ஒரு தம்பதி ஹனிமூனுக்காக போன மாசம் இறுதியில வந்து போயிருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதின்னு சொல்றாங்க.
ம்.
Madhya Pradesh த்துல இருந்து மேகாலயாவுக்கு போயிருக்காங்க சிரப்புஞ்சி ஹனிமூனுக்காக.
ம்.
போன இடத்துல அவங்க தொலைஞ்சு போயிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி Madhya Pradesh த்துலயும் அது பெரிய பிரச்சனையா இருக்கு, மேகாலயாலையும் பிரச்சனையா இருக்கு. அப்புறம் எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு ரெண்டு மாநில காவல்துறையும் சேர்ந்து பத்து நாள்களுக்கு மேல தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு கைடு கிட்ட இருந்து ஒரு துப்பு கிடைச்சிருக்கு. அதை வச்சு போய் பார்த்தா ஒரு பெரிய பள்ளத்துல அந்த கணவரோட உடல் வந்து எடுத்திருக்காங்க. ராஜா ரகுவன்ஷி அப்படிங்கிறவரு அவரோட உடல்.
ம். ம்.
அவரோட மனைவி சோனம் வந்து காணவே இல்லை. எல்லாம் தேடிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, அவங்கள ட்ராக் பண்ணலாம், இல்லை அவங்களோட உடல் எங்க இருக்கு, இப்படியே தேடிட்டு இருந்ததுல அவங்களே வந்து யூபியில் வந்து சரணடைஞ்சிருக்காங்க ஒரு காவல் நிலையத்துல.
ம்.
நான் தான் வந்து என்னோட கணவரை வந்து கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ! என்னங்க பகீர்னு இருக்கு.
ஆமா, அவங்க வந்து ஒரு எனக்கு பிடிக்காத ஒரு திருமணத்துல என்னை ஈடுபடுத்தினாங்க, நான் அதனால வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேங்கிறத சொல்லியிருக்கதா முதற்கட்ட விசாரணையில சொல்றாங்க. ஒரு கூலிப்படை ஒரு மூணு பேரை வச்சுதான் வந்து அங்க கொலை பண்ணியிருக்காங்களாம். ஸோ இந்த செய்தி வந்து மேகாலயா மட்டும் இல்லாம Madhya Pradesh லயும் ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. ஆஹ்
அந்த ஏரியாவே பயங்கரம் நான் போயிருக்கேங்க.
ம்
அப்பா பயங்கரமா இருக்கும். பெரிய பெரிய பள்ளத்தாக்கு மாரி நெறையா இருக்கும்.
ம் ஓகே. இந்த இன்னொரு விஷயம் Madhya Pradesh த்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது குஜராத் மாடல் நம்ம நிறைய பார்த்துருக்கோம்.
ம். ம்.
போலிகளுக்கு பேர் போன மாடலா இருந்திருக்கு நிறைய கடந்த காலங்கள்ல.
ம்.
இப்போ Madhya Pradesh லயும் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஒரு ஐம்பதாயிரம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு சம்பளம் போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அவங்க பேரோ அவங்க எம்ப்ளாயி கோடு எதுவுமே இல்லையா.
இல்ல.
ஐம்பதாயிரம் பேரும் ஃபேக்கு, கோஸ்ட் எம்ப்ளாயீஸ்.
ம்.
இவங்களுக்கு இரநூத்தி முப்பது கோடி அரசு தெரிஞ்சு செலவு பண்ணியிருக்கா, தெரியாத செலவு பண்ணியிருக்கா, எங்கே போச்சு ஸ்கேம்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் கையெடுத்துட்டாங்க.
ஏங்க இங்க Amit Shah வந்து முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு மேல டாஸ்மாக்ல முறைகேடு, ஊழல், ஊழல் ஆட்சின்னு இங்க விமர்சிச்சுட்டு போயிருக்காரு. அங்க இருந்து டெல்லியில இருந்து இங்க மதுரை வரப்ப Madhya Pradesh அப்படியே அந்த வழியா வந்திருந்தா கூட தெரிஞ்சிருக்கும்.
அதை பத்தி பேச மாட்டாங்க. அதுதான் கேட்குறாங்க, இடியும் சிபிஐயும் இப்போ என்ன தூங்கிட்டு இருக்காங்களா, எங்க அவங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
ஏன்னா இரநூத்தி முப்பது கோடிங்கிறது மிகப்பெரிய ஊழல் தான். அது வந்து பாஜக ஆட்சி தான் இருக்கு. அந்த மோகன் மக்கள் பணம் அரசு பணியாளர்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு கணக்கு காமிச்சிட்டு அது எங்க போச்சுன்னே தெரியலன்னா இது சிபிஐ இடி இதுலயாவது நியாயமா விசாரிக்கணும்னு காங்கிரஸ்ல இருந்து அங்க அழுத்தம் கொடுக்குறாங்க.
மக்கள் பணங்க.
அன்புமணியும் ramadoss உம் பேசிக்கிட்டது ஒரு பரம ரகசியம்னு சொல்றாங்களே.
ramadoss ஏ சொல்றாரு, அது ரகசியம், வெளியே சொல்ல மாட்டோம் அப்படின்ட்டு இருக்காரு.
ஆ. ம் எல்லாத்தையும் வெளியே சொன்னாரு, இதை சொல்ல மாட்டாரா?
ரெண்டு ரெண்டு மாசம் ஆனுச்சுன்னா அம்மாவை பாட்டில் எடுத்து அடிச்சாங்க, அஹ் இப்படி அடிச்சாரு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாரு.
ம் ம்
ஆஹ் ஆனா உள்ள வந்து அந்த சுமூகமான பேச்சுவார்த்தைக்கான முயற்சி தான் நடந்துட்டு இருக்கு.
ம்
மறுபடியும் ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திச்சாரு, பேசினாரு.
ம்
ஆஹ் ஒரு மூணு மாசத்துல கூட்டணி சம்பந்தமாலாம் பேசுவோம் அப்படின்ட்டு இருக்காரு.
ம் ம்
அங்க தைலாபுரத்துல இருந்து கிளம்பி சென்னை வரப்ப செவ்வாய்க்கிழமை இருக்கு அப்படின்னு ஹிண்ட் எல்லாம் கொடுத்திருந்தாரு, ஜூன் பத்தாம் தேதின்னு.
ஆமா ஆமா
டெய்லி அவரை பத்தி நியூஸ் வரனால கொஞ்சம் ஹாப்பியா தான் இருப்பார் போல.
ஆமா அப்படிதான் இருப்பாரு. அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு க்ளூ கொடுத்திருக்காரு யாரோட கூட்டணிங்கிறதுக்கு.
ஆஹ் மாற்றம் வரும், ஆட்சி மாற்றம்.
ஒண்ணு ஆட்சி மாற்றம் வரும்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல கூட்டணி யாரோட அப்படிங்கிறதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மாநில கட்சியோடும் இருக்கலாம், இல்ல தேசிய கட்சியோடும் இருக்கலாம்னு சொல்றாரு. ஏன்னா சர்வதேச கட்சியோடயா கூட்டணி வைக்க போறீங்க?
Elon Musk தானே இப்ப புதுசா கட்சி ஆரம்பிக்க போற.
ஓ, அந்த அமெரிக்கன் பார்ட்டியோட எதுவும் போறாரான்னு.
கூட்டுவான், அவங்க கிட்டயும் டீல் பேசுவோம் அப்படின்னு பிரகாஷ் ராஜ் சொல்லுவா அப்படியே போக்கிரியில.
அதானே டீல்னா இது சீட்டு தானே.
ஆஹ் அப்படிதான் இருக்காது, அது இருக்கும்.
ம் ஓகே, சரி ஓகே. அதுதான் அவர் வந்து பரம ரகசியம்ன்றாரு. பாப்போம், போக போக BJP பக்கம் தான் போக போறாரு ramadoss உங்கிற மாதிரி தான் தெரியுது.
சரி கட்டிடுவாங்கல்ல.
ம்.
அதாவது பேசுறதே BJP க்காக தான் பேசுறாங்க. ஆனா என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, Amit Shah ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுக்கு தேடி போனாரு, அந்த ஆடிட்டர் குருமூர்த்தியே தைலாபுரத்துக்கு தேடி வந்தாருன்னா ஐயாவுடைய பவரை புரிஞ்சுக்கோங்கிறாங்க.
ம். ஐயா ஐயா அங்க டெல்லிக்கு மேலதான் இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. சரி, ஓகே. அதே மாதிரி தாவேக்கால நாங்க முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் சேர்த்து இன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் மாத்தி காட்டுறோம் பாருங்கன்னு ஏதோ பண்ணியிருக்காங்களே.
ம். இல்ல நீங்க நாளைய எம்எல்ஏக்களாக அப்படி இந்நாள் எம்எல்ஏக்களுக்கு கிளி கொடுக்க போறாரா அந்த கில்லி புலி அப்படிங்கிறாங்க.
அதான் சாரி, மிஸ் ஆயிடுச்சு. அதான். ஆஹா.
அஹ் முன்னாள் ஐஆர்எஸ் அவரு அருண்ராஜ், அவர் தான் கொள்கை பரப்பு செயலாளராக இப்ப நியமிச்சிருக்காங்க அவரை.
ம்.
அவரை ராஜினாமா பண்ணிட்டார் விஆர்எஸ், அதை எக்ஸ் ஐஆர்எஸ்ன்னு போட்டாங்க அந்த அறிக்கையில.
விஆர்எஸ். ஆமா. ம்.
அப்புறம் முன்னாள் எம்எல்ஏ AIADMK எம்எல்ஏ ராஜலட்சுமி அவங்க, அப்புறம் டேவிட் வில்சன் தி திமுக எம்எல்ஏ, அதாவது இரண்டு AIADMK எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏ, ஒரு முன்னாள் திமுக எம்எல்ஏ, இப்படி ஒரு ஆறு பேர் முக்கியமானவங்கள கட்சியில இணைச்சிருக்காங்க.
ம். ம். ஓஹோ! ஆ.
இனிமேல் எங்க ஆக்ஷனை பாருங்க அப்படின்னு.
இதுதான் போன வருஷத்துலன்னு சொல்றாங்க. இந்த மா அடுத்த மாசம்.
படம் படம் முடிஞ்சிருச்சுங்க ஜனநாயகனை.
ஓ! சரி, சரி. பார்ப்போம் வெளியே வராரான்ட்டு.
ம்.
அரசு சேவை விடுதி. இது வந்து பல மாவட்டங்களையும் இயங்கிட்டு வர ஒரு அரசு சேவை விடுதி.
ம்.
அ நிறைய குழந்தைகள் வந்து அங்க தங்கி அ கல்வி படிப்பை படிப்பாங்க. அப்படிதான் சென்னையிலையும் தாம்பரத்துல இருக்கு இந்த மாதிரி ஒரு அரசு சேவை விடுதி. அதுல நேத்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
அங்க வந்து எட்டாவது படிக்கிற பதிமூணு வயது சிறுமி, அவங்க ஸ்கூல் இல்லைங்கிறனால எந்திரிச்சிருக்காங்க.
ம்.
எந்திரிச்ச நேரத்துல ரூமை விட்டு வெளியே வரும்போது யாரோ துணியை போட்டு அவங்கள வந்து அப்படியே தனியா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து என்னன்னு தெரியாம கத்திருக்காங்க. அப்புறம் வாயெல்லாம் அடைச்சிட்டு அவங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கறதுக்கு ஒருத்தன் வந்து ட்ரை பண்ணியிருக்கான்.
ம்.
அப்புறம் வந்து அவங்க விழுந்ததுல அவங்க கால் வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க கத்த அந்த கொடூரன் வந்து விட்டுட்டு ஓடி இருக்கான். இப்போ போலீஸ் வந்து அது யாருன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
இந்த மாணவியை கொண்டு போய் போய் சேர்க்கும் போது கால் அடிபட்டுச்சுன்னு சேர்த்துருக்காங்க. அப்புறம் தான் அந்த பாலியல் துன்புறுத்தல்ல அவங்க கஷ்டப்பட்டது தெரிய வந்திருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த வழக்கு பதிவு பண்ணி போக்சோல மேத்யூ அப்படிங்கிற அந்த அரசு சேவை விடுதியோட வாட்ச்மேனை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ வந்து கீதா ஜீவன் என்ன சொல்றாங்கன்னா, இனிமே இந்த மாதிரியான சேவை விடுதிகளுக்கு கண்டிப்பா பெண் காவலர்கள் தான் போடுவோம், இவங்களை போட மாட்டோம்னு வந்து சொல்றாங்க.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி நீங்க போட்டாலேயே சரியா செக் பண்ணாம யாரோ ஒரு ஆளுக்கு வந்து தூக்கி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் சொல்றது.
ம்.
ஒரு அரசு கட்டுப்பாட்டுல, சமூக நலத்துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு இடத்துலயே வந்து ஒரு சிறுமிக்கு பாலியல் தொ- தொல்லை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ஏங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல இதே மாதிரி நடக்குது, இங்க இப்ப இப்படி நடக்குது.
ம். ம்.
அஹ் அவ்வளோ ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அஹ் தண்டனை கொடுத்துருக்காங்க ஞானசேகரனுக்கு.
ம்.
அதெல்லாம் பார்த்தும் கூட புதுசா தப்பு செய்யறவங்க திருந்த மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
அரசாங்கம் இப்பதான் அதாவது கண் கட்ட வ- அதாவது இவ்வளோ நாட்கள் கழிச்சுதான் இப்பதான் நாங்க வந்து பெண் இவங்கள வி- காவலரை போடுவோங்கிறாங்க.
காவலர் போடுவோம் அப்படின்றாங்க. அந்த இதுல மட்டுமே நூத்தி இருபத்தெட்டு மாணவிகள் வந்து தங்கி படிக்கிறாங்களாம். எவ்வளவு பாதுகாப்பு போட்டிருக்கணும், ஒரே ஒரு ஆள் யாரோ மேத்யூன்னு சொல்லிட்டு ஒப்பந்த முறையில எடுத்திருக்கதா சொல்றாங்க. இப்ப அரெஸ்ட் பண்ணி போக்சோ வழக்கு போட்டாலும் வந்து பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் எடப்பாடி தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பொம்மை முதல்வர் இதுக்காவது நடவடிக்கை எடுப்பாரான்னு கேட்கிறாரு.
ம்.
அஹ் டெல்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு யாரோ எழுதி கொடுத்ததா பேசுறாரு. இங்கே பாலியல் சார்கள் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலா போயிட்டு இருக்காங்க, இதை யாரு கண்ட்ரோல் பண்றதுன்னா எடப்பாடி வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
அதிகரிச்சு. ம். சர்வதேசம் என்ன இருக்கு?
சர்வதேசம் சர்வதேசம் வந்து ஒருவேளை பாமக கூட்டணி வச்சாலும் வைப்பாங்க போல.
ஓ, Elon Musk பார்ட்டி.
ஆமா, அவர் அன்னைக்கே வந்து அந்த போல்லாம் போட்டிருந்தாரு.
ஆ. ம்.
நம்ம சொல்லியிருந்தோம், அந்த மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஒரு புதிய கட்சி தேவையா அமெரிக்கால?
கரெக்டா இருக்குங்க. இவங்க பாட்டாளிகளுக்காக பாமக, மிடில் கிளாஸ்க்காக Elon Musk பார்ட்டி.
ம். ஆமா,
ஆ, கரெக்டா தானே வரும் குட்டி கழிச்சா.
அவரு தொழிலதிபர், பணம் சேர்க்கறதுல குறியா இருப்பாரு. இவரு
இவரு வந்து தொகுதியை சேர்த்து மக்களுக்காக சேவை பண்றதுக்கு இருக்குன்னு சொல்றாரு அவரு.
அவர் சொல்றாரு ramadoss. சரி, அவங்க விடுவோம், அங்க போவோம்.
ம்.
அமெரிக்கால அவர் போட்டதுக்கு அந்த போலுக்கு எண்பது சதவீதம் பேர் வந்து ஆதரவு அப்படின்னு வந்ததுனால அமெரிக்காக்கே இது தேவைப்படுது புது கட்சி, நான் தொடங்குறேங்கிற மாதிரி தி அமெரிக்கன் பார்ட்டின்னு பேர்லாம் சொல்லிட்டாரு.
ம். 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 ஓ, பேரு இப்போதைக்கு ஒண்ணு வச்சிருக்காரு.
இப்போதைக்கு வச்சிருக்காரு. ஆனா அதை ரெஜிஸ்டர் பண்றது அஃபிஷியலா அதுக்கான மூ மூவ்மெண்ட்லாம் ஆரம்பிச்சிட்டாரான்னு தெரியல. பட் இப்போதைக்கு தி அமெரிக்கன் பார்ட்டின்னு ஒண்ணு போட்டு விட்டுருக்காரு.
மிரட்டி பாக்குறாரு ட்ரம்ப்ப.
ஆஹ் ட்ரம்ப்
அண்ணன் ட்ரம்ப்ப வந்து மிரட்டுறாரு.
ட்ரம்ப்பை மிரட்டுறாரு. ஆனா இங்கே யோசிப்பாங்கல்ல, ஆஹா அங்க ஒரு தொழிலதிபர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இங்க எதுவும் ஐடியா கொடுக்காதப்பா அப்படின்னு.
இங்க ஒரு சில தொழிலதிபர்கள் இருக்காங்க. இவங்க
பரமாத்மா கிட்ட கேட்டிருப்பாரு, அவர் எதுவும் இந்த மாதிரி பண்ணிட மாட்டாரே.
ஏன்னா நேரடியா பேசக்கூடியவரு.
ஆஹ் ஆமா.
அங்கிருந்து ஏதாவது ஓலை வரும், அதுக்கப்புறம் இவரும் வாய்ப்பில்லைங்க.
ம்.
ரெண்டு பேரும் உயிரின் உயிர் நண்பர்கள்.
அதுக்கு ஆமா ஆமா, நம்ம யாரை பத்தி பேசுறோம்னு நமக்கே தெரியாதுல்ல, தெரியாது.
நமக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியாது.
அதனால அடுத்த செய்திக்கு போயிடுவோம்.
ம்.
இந்த gaza காசால தொடர்ச்சியா கொடூரத்தை நிகழ்த்திக்கிட்டே இருக்கு இஸ்ரேல். அங்க உணவே கிடைக்காம மக்கள் வந்து பசி பட்னியில குழந்தைகள்லாம் இறந்து போனதெல்லாம் பார்த்தோம்.
ம். அந்த வீடியோலாம் உண்மையிலேயே உலுக்குற மாதிரி இருக்குங்க.
ஆமா, அந்த கொடூரம்.
ம்.
இப்போ என்னன்னா, அவங்களுக்குலாம் அந்த நிவாரணப் பொருட்களை நாங்கள் எடுத்துட்டு போறோம்னு சொல்லிட்டு கிரேட்டா தன்பர்க், நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம், சமூக செயற்பாட்டாளர், சின்ன வயசுல இருந்தே இதுல இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க ஒரு படகுல அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, சில பேர் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தை சேர்ந்த உறுப்பினர்கள், இந்த மாதிரி வந்து போனாங்க நிவாரணப் பொருட்கள் எடுத்துட்டு. இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்கள வழிமறிச்சு அவங்கள வந்து கடற்படை கைது பண்ணியிருக்கு. இது கடத்திட்டாங்க கிரேட்டா தன்பர்க்னு மாற, அதுக்கப்புறம் இவங்க வீ வீடியோலாம் போட்டு இல்லை சேஃபாக நல்லா இருக்காங்க அப்படின்லாம் இஸ்ரேல் தரப்புல வீடியோ போட்டாலும், அவங்க ஒரு செல்ஃபிக்காக ஒரு விளம்பரத்துக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க கிரேட்டா தன்பர்க், அவங்களுக்கு உண்மையான அக்கறையெல்லாம் இல்லை, இங்கே நடக்கிறதெல்லாம் பொய்யா சொல்லுவாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லுது இஸ்ரேல்.
எதுவா இருந்தாலும் உணவு உணவு பொருட்கள் அ எதையுமே தடுக்கக்கூடாதுல்ல.
My name is Greta Thunberg and I am from Sweden. If you see this video, we have been intercepted and kidnapped in international waters by the Israeli occupational forces or forces that support Israel. I urge all my friends, family and comrades to put pressure on the Swedish government to release me and the others as soon as possible.
இன்னைக்கு மட்டும் ஏழு கல்யாணம்.
அதுல ரெண்டு தஞ்சாவூர்ல, ரெண்டு ஈரோட்ல, ஒன்னு மதுரையில
ஜூன் மாசம் ஆனாலே வாங்குற சம்பளம் மொய் வைக்கிறதுக்கே சரியாயிடும் போல. வைகாசி மாசம்ல, வைகாசி மாசத்துன்னு எத்தனை புக்ஸுக்கு பிரவுன் ஷீட் போட்டு தரணும்
அப்படின்னு பேரண்ட்ஸ் கேட்குறாங்களாம். அதுக்கு குட்டீஸ் உங்களால் எத்தனை புக்ஸுக்கு போட்டு தர முடியும்? School season
correct தான். ஏன்டா ஆபீஸ் போறப்பவே அழுகுற?
sir, Monday sir, Monday.
Correct தான். ஊபிஸ் பஸ் வரலன்னா என்ன?
பஸ் ஸ்டாண்டு தான் ஏர்போர்ட் மாதிரி கட்டியிருக்கோம்ல அப்படின்னு கிளாம்பாக்கத்தை சொல்கிறாங்களாம். பஸ் வரலங்கிற பிரச்சனை அங்கே இரு இருக்க தான் செய்யுது.
இதோ வந்துட்டேன்.
இன்னைக்கு விருது வந்து மதுரையில் அடுத்தடுத்த வாரம் பன் பரோட்டா ஜிகர்தண்டாலாம் சாப்பிட்டு இல்லை
சாப்பிட்டு போறான்னு தெரியல, டயட்ல இருக்காராமா கேள்விப்பட்டேன்.
அவர் இல்லை இல்லை அவர் சாப்பிட்ருக்க மாட்டாரு. தொண்டர்களுக்கு வந்து விருந்தெல்லாம் வச்சிருக்காங்க திமுகவும் பாஜகவும்.
ம். ம்.
மதுரையை சுற்றி தான் அரசியலே நகர்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. Vijay வேற குறி வைக்கிறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ திமுக பாஜக ரெண்டு பேருக்கும், அதாவது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் உள்துறை அமைச்சர் Amit Shah க்கும் விருது கொடுத்துருவோம். மதுரையிலேருந்து சவால் விட்டுருக்காங்க, அடுத்த ஆட்சி எங்களோட தான், அதையே வந்து விருதா கொடுத்துருவோம், நானும் மதுரைக்காரன் தான் அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு பேரும் பேசியிருந்தாங்க.
நானும் மதுரைக்காரன் தான்டா அப்படின்னு. ம். ம்.
ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இந்த விருது.
விருதை கொடுத்துருவோம். சவால்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, அதனால நானும் மதுரைக்காரன் award goes to Amit Shah, M K Stalin.
ம் Okay, கிளம்புவோம். நன்றி.
நன்றி நன்றி.
குறைவான கட்டணத்தில் தரமான கல்வி. படிக்கும் போதே part time job, free uniform, instalment fees என பல சலுகைகளுடன் தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட annamalai இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.